வணக்கம். இந்த வீடியோவில் T N P S C Group four two thousand ஃபோர்டீனில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்கலாம். கண்ணகி எனும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி கண்களால் நகுபவள். ரெண்டாவது கொஸ்டின், பகுதி ஒன்றுடன் பகுதி ரெண்டை பொறுத்துக. பகுதி ஒன்று பகுதி ரெண்டு. குறிஞ்சி கிழங்ககழ்தல், முல்லை வரகு விதைத்தல், மருதம் நெல்லரிதல், நெய்தல் உப்புவிச்சல். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். வண்ணம், வடிவம், அளவு, சுவை என இந்த நான்கும் எதனோடு தொடர் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது? ஆப்ஷன் பி தூது. பொறுத்துக. வினைத்தொகை செய்தொழில், உவமைத்தொகை மதிமுகம், உம்மைத்தொகை நாள் இரண்டு, நாலும் ரெண்டும், அன்மொழித்தொகை வந்து பவளவாய். Option D. அவன் உழவன் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. குறிப்பு வினைமுற்று. பிழையற்ற வாக்கியத்தை கூறுக. வயலில் மாடுகள் மேய்ந்தன. Option C. பெயர் சொல்லின் வகையறிதல். பெயர் சொல்லின் வகையறிதல் ஆப்ஷன் சி தொழில் பெயர். நடிகன், நடிகன்கிறது வந்து தொழில் பெயர். ஒன்பதாவது கொஸ்டின், பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். எவ்வகை தொடர்? பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். எவ்வகை தொடர்? அயற்கூற்று. Option B. பொருந்தா சொல்லை தேர்வு செய்க. இதில் பொருந்தா சொல் எதுன்னா அண்ணன். Option C. பதினோராவது கொஸ்டின், யாப்பு என்றால் டேஸ் என்பது பொருள். கட்டுதல். யாப்புனா கட்டுதல். பனிரெண்டாவது, நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? ராணி மங்கம்மாள். Option C. உலகின் எட்டாவது அதிசயம் என பாராட்டப்படுபவர் ஹெலன் கெல்லர். Option C. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? ஆப்ஷன் பி செவன், ஏழு. தொண்ணூ தொண்ணூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெறும் நூல் எது? குறிஞ்சிப்பாட்டு. Option A. மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது? மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது லெமோரியா. Option B. Kumaraguruparar எழுதாத நூல் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். இதுதான் அவர் எழுதாத நூல். எழுதிய நூல் வந்து கந்தர் கலிவெண்பா, மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம். எழுதாத நூல் ஆப்ஷன் சி திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். தாயுமானவர் நினைவு இல்லம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ராமநாதபுரம். Option C. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? வாணிதாசன். குளிர்பதன பெட்டியில் பயன்படுத்தப்படும் உயிர்வளிப் படலத்தை சிதைப்பதில் பெரும்பங்கு வகிக்கிறது. Option A chlorofluorocarbon. திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் ஆப்ஷன் பி குமரிலபட்டர். சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது ஆப்ஷன் பி மணிமேகலை. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? Option B Pattinappalai, Madurai Kanchi. சரிந்த குடலை புத் புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல் மணிமேகலை. Option D. பொறுத்துக. நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பாவணி காப்பியம். ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று? பாரதிதாசன். Option B. கூடு கட்டி வாழும் பாம்பு எது? ஆப்ஷன் பி ராஜநாகம். மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? காயசண்டிகை. Option D. தென்னிந்தியாவின் ஏதேன்ஸ் என்னும் புகழ்மிக்க நகரம் மதுரை. சதகம் என்பது டேஸ் பாடல்களை கொண்ட நூல்களை குறிக்கும். ஆப்ஷன் பி நூறு. கண் கண்டனன் கற்பினுங் கனியைக் கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் சொல்லின் செல்வன். Option D. சிங்கங்களே எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறியாடுகள் என்ற மயக்கத்தை உதறித் தள்ளுங்கள் என கூறியவர் விவேகானந்தர். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். பொருத்தமான விடையை எழுதுக. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் இராமச்சந்திர கவிராயர். களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே என்று கூறியவர் பொன்முடியார்.
அழுது அடி அடை அடைந்த அன்பர். அழுது அடி அடைந்த அன்பர் மாணிக்கவாசகர். மறைமலை அடிகள் தாம் நடத்தி வந்த ஞானசாகரம் இதழை தூய தமிழில் எங்ஙனம் பெயர் மாற்றம் செய்தார்? ஞானக்கடல். Option A. Jallikattu என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்னும் நாவலை எழுதியவர் சி சு செல்லப்பா. Option A. திருமணம் செல்வ கே திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் மிகவும் தொண்டு செய்தார்? உரைநடை. Option B. Tamil உரைநடையின் தந்தை என மெச்சத் தகுந்தவர் யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். Option A. Muthollayiram இவர்களை பற்றிய புகழ் பாடல்கள். ஆப்ஷன் ஏ சேர சோழ பாண்டியர். சிக் பொறுத்துக. சிக்கனம் சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் ரங்கம், காடு வாணிதாசன், வேலைகள் அல்ல வேள்விகளே கவிஞர் தாராபாரதி. Option C. Manimekalai வெண்பாவின் ஆசிரியர் யார்? Option B Bharathidasan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பர்மாவிலிருந்து புறப்பட்டு இந்தியா வந்து இந்தியா வந்து சேர்ந்ததை விவரிக்கும் மிகச்சிறந்த பயண நூலான பர்மா வழி நடைப்பயணம் நூலின் ஆசிரியர் வே சுவாமிநாத சர்மா. ஆனந்தத்தேன் நூலின் ஆசிரியர் க சச்சிதானந்தன். அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்வு செய்க. விடுதலைக்கவி பாரதியார், திவ்யகவி பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார், கவிநே கவிநேரு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரகுமான். நாற்பத்தி ஆறு சி. ஆப்ஷன் சி மூணு நாலு ரெண்டு ஒன்று. பொறுத்துக. பூங்கொடி முடியரசன், கொடிமுல்லை வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன், பட்டத்தரசி சுரதா. Option C. வடமொழியில் முகுந்தமாலை என்னும் நூலை இயற்றியவர் ஆப்ஷன் சி குலசேகர ஆழ்வார். வற்றுழி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். இந்த வீடியோவில் நம்ம ஐம்பது வினாக்கள் பார்த்துருக்கோம். இது ரொ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நன்றி.